Hello students, welcome to part time class. Today நான் பார்க்க போகிறது 4th ஸ்டாண்டர்டில் 6th lesson தான் பார்க்க போகிறோம். லெசன் பேர் பாருங்கள், அன்பின் வழி. லெசன் பேர் அன்பின் வழி. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெசனுக்குள்ளே போகலாம். மன்னர் ஒருவர் தம் குதிரையின் ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். கிராமத்தின் முன்னேற்றத்தையும் மக்களின் குறைகளையும் கண்டறிய மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டிருந்தார். என்னது, மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களோட முன்னேற்றம்லாம் எப்படி இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் போய் தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மன்னர் என்ன பண்ணுறாரு, குதிரை எடுத்துக்கிட்டு அந்த கிராமத்தை சுற்றி பார்க்க போகிறாரு. நெக்ஸ்ட் பாருங்க, அக்குதிரையானது சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மன்னரை சுமந்து கொண்டு சென்றது. குதிரை என்ன பண்ணுது, அங்கே இங்கே பார்த்துக்கிட்டு குதிரையும் அந்த மன்னரை கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கு. மன்னரை போலவே அவரது குதிரையும் உதவும் குணம் கொண்டதாக காணப்பட்டது. மன்னரை மாதிரி எப்படி அந்த குதிரைக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி, அந்த உதவும் குணம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போது நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் தடுமாறி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டும் என்று மனதில் நினைத்தது. இப்போ ஒரு நாய் என்ன பண்ணிருக்கு, அதோட காலில் அடிபட்டிருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுது, அது தட்டு தடுமாறி நடந்து வந்துட்டு இருக்கிறத பார்க்குது குதிரை. அந்த குதிரை என்ன நினைக்குது, இந்த நாய்க்கு எப்படியாச்சும் நம்ம என்ன பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, அதனால் தன் கனைப்பொலியின் மூலம் மன்னரை அழைத்தது குதிரை. அரசே, அதோ ஒரு நாய் நடக்க முடியாமல் தடுமாறி சென்று கொண்டிருக்கின்றதே, அதை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டுவிடலாமா என்று கேட்டது. இப்போ குதிரை என்ன பண்ணுது, அதோட கனைப்பொலி, அதோட சவுண்டு கொடுத்து மன்னர்கிட்ட சொல்லுது. மன்னர்கிட்ட என்ன சொல்லுது, அரசே என்ன பண்ணுங்க, அந்த நாய் பாருங்க நடக்க முடியாம காலில் அடிபட்டு போயிட்டு இருக்கு, அது என்ன பண்ணுங்க, என் முதுகுல ஏற்றி விட்டுருங்க, அது எங்க போய் சொல்லுவாங்க, எங்க போகணுமோ அங்க போய் நம்ம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குது. நம்ம போய் விட்டுடலாமா அப்படின்னு சொல்லி அதுக்கு கேட்குது. குதிரையே, நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய், உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை போன்றே எனக்கும் இருக்கின்றது என்றார் மன்னர். என்ன பண்றாரு, இங்க பாரு, நீ வந்து நல்ல காரியம் பண்ற, உனக்கு இரக்க குணம் நிறைய இருக்கு, என்ன பண்ற, உதவி செய்யறதுல ஒன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான், சரி அப்படின்னு சொல்லி மன்னரும் சொல்றார். உடனே தம் பின்னால் வந்து கொண்டிருந்த காவலர்களிடம் நாயை தூக்கி தாம் அமர்ந்திருக்கும் இடத்தின் முன்னே வைத்திடுமாறு கூறினார். என்ன சொல்றாரு, பின்னாடி இப்ப அரசர் போறாருன்னா அரசர் மட்டுமா போவாரு, பின்னாடி காவலாளிகள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, அந்த நாயை வந்து என்ன பண்ணுங்க, எங்களுக்கு பின்னாடி ஏற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தூக்கி என்ன பண்ணுங்க, எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவலர்களும் நாயை குதிரை மீது அமர வைத்தனர். அதுதான் என்ன பண்ணுறாங்க, அந்த பிக்சர்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ பாருங்க, மன்னர் அந்த நாயை மேலே பிடிச்சிட்டு வராங்க. காவலர்களும் நாயை குதிரை மீது அமர வைத்தனர். மன்னருடன் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். இப்போ காலில் அடிப்பட்டவங்களுக்கு யாராவது தூக்கிட்டு போனா ரொம்ப சந்தோஷம் தானே படுவோம் நம்மளும். அந்த மாதிரி அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மன்னரின் குதிரையின் மீது அடிப்பட்ட நாய் அமர்ந்து வைத்து வருவதை மக்கள் கண்டனர். நம் மன்னர் அன்பின் வழி நடப்பவர் போல தெரிகிறது. சிறு உயிராக நாயிடமே நமது மன்னர் இவ்வளவு அக்கறை கொள்கிறார். அப்படியானால் நம் நலனை பாதுகாப்பவராகத்தான் இருப்பார் என்று எண்ணினர். அவரை வாழ்த்தி மகிழ்ந்தனர். என்ன சொல்றது, அங்க பாரு, அந்த பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்க, ஒரு சின்ன நாய், அது என்னது, நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு நாய்க்கு என்ன பண்ற, நம்மளோட மன்னர் இவ்வளோ நல்லதா பார்த்துக்கிறாரே, பாதுகாப்பாக பார்த்துக்கிறாரே, அப்பனா நம்மளோட மன்னர் நம்மளெல்லாம் இவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. மன்னரையும் வாழ்த்தி மகிழ்கிறாங்க. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. இந்த லெசனை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அன்பால் எதையுமே சாதிக்க முடியும். நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும், உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டில் எல்லாமே எழுதியிருக்கேன், அதை வச்சு என்ன பண்ணலாம், நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? குறைகள் இச்சொல்லின் எதிர்ச்சொல் நிறைகள். நிறைகள். வேண்டும் என்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேண்டும் கூட்டல் என்று. கனைப்பொலி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனைப்பு கூட்டல் ஒலி. கனைப்பு கூட்டல் ஒலி. இது குறிச்சிக்கோங்க. கேட்டு கூட்டல் அறிய இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கேட்டறிய. பாருங்க, கேட்டறிய. தெரியலனா இதை பார்த்து கரெக்டாக குறிச்சிக்கோங்க. இப்போ இதோட 3 கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குதிரை நாய்க்கு உதவி செய்ய நினைத்தது ஏன்? காலில் அடிபட்டதால் நாய் நொண்டி நொண்டி நடந்து கொண்டிருந்தது. அதனால் குதிரை நாய்க்கு உதவி செய்தது. நெக்ஸ்ட், மக்கள் இங்க பாருங்க, உதவி செய்ததுன்னு எழுதிக்கலாம், அப்படி இல்லைன்னா உதவி செய்ய நினைத்தது அப்படின்னு கூட எழுதிக்கலாம். மக்கள் மன்னரை ஏன் வாழ்த்தினர்? சிறு உயிராக நாயிடமே, சிறு உயிரான நாயிடமே மன்னர் இவ்வளவு லாமா இது இந்த லா மாதிரி. இவ்வளவு அக்கறை கொள்கிறார் என்றால் நம் நலனை பாதுகாப்பவராகத்தான் இருப்பார் என்று எண்ணி மக்கள் மன்னரை வாழ்த்தினர். என்று. ஓகே, நல்லா பாருங்க. சிறு உயிரான நாயிடமே மன்னர் இவ்வளவு அக்கறை கொள்கிறார் என்றால் நம் நலனை பாதுகாப்பவராகத்தான் இருப்பார் என்று எண்ணி மக்கள் மன்னரை வாழ்த்தினர். இதை கரெக்டாக எழுதிக்கோங்க. நான் அன்றைக்கி கொஞ்சம் அவசரத்தில் எழுதுனால கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க. மன்னர் குதிரையிடம் என்ன கூறி மகிழ்ந்தார்? குதிரையே, நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய், உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை போன்றே எனக்கும் இருக்கின்றது என்று கூறி மகிழ்ந்தார். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இதோட ஆன்சர்ஸ். முதல் எழுத்து மாற்றி வேறு சொல் எழுதுக. பாருங்க, நீங்க நோட்டா கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஆன்சர்ஸ்க்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். படிக்க நீயும் விரும்பு, பாறையை உடைப்பது இரும்பு, சுவைத்தால் இனிக்கும் கரும்பு, பூ மலரும் முன்பு அரும்பு. ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும்தான் மாறுது, பார்த்துக்கோங்க. கையின் மறுபெயர் கரம், வயலுக்கு இடுவது உரம், பூக்களை தொடுத்தால் சரம், புன்னை என்பது மரம். பாருங்க, கா உ சா மா இது மட்டும் தான் இது மாறும், ரம் அப்படின்றது இருக்கு. நீர் இறைத்திடுவது ஏற்றம், புயலோ இயற்கை சீற்றம், தவறு நீர் இறைத்திடுவது ஏற்றம், புயலோ இயற்கை சீற்றம், தவறு இழைப்பது குற்றம், வீட்டின் உள்ளே முற்றம். நெக்ஸ்ட் பாடலை தொடர்ந்து எழுதுக. இங்க பாருங்க, நான் தானே குழந்தை, நான் தானே குழந்தை, என் சிரிப்பை பார், நான் தானே குரங்கு, நான் தானே குரங்கு, என் குறும்பை பார். இப்போ இதே மாதிரி சிங்கம்க்கு எழுத சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் தானே சிங்கம், நான் தானே சிங்கம், என் முழக்கம் பார். நெக்ஸ்ட் இது யாரு? மயில். நான் தானே மயில், நான் தானே மயில், என் தோகையை பார். அவ்வளோதான், இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. அதை பாருங்க, இதோட ஆன்சர்ஸ். அரசே அதோ ஒரு நாய், பார்த்துக்கோங்க, quotation mark comma full stop. அந்த இடத்தில் விட்டு விடலாமா கொஷின் மார்க். குதிரையே நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய் ஆச்சரியக்குறி அண்ட் கொட்டேஷன் மார்க். யானையை குதிரை மீது அமர வைத்தனர் ஃபுல் ஸ்டாப்.
பாடலை தொடர்ந்து எழுதுக, பாடி மகிழ்க. நான் தானே நான் தானே சாரி நான் தானே குழந்தை, நான் தானே குழந்தை, என் சிரிப்பை பார். இங்க பாருங்க, நான் தானே குரங்கு, நான் தானே குரங்கு, என் குறும்பை பார். இப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த சிங்கம் மயில் இந்த ரெண்டுத்துக்குமே எழுத போறோம். இங்க பாருங்க, நான் தானே சிங்கம், நான் தானே சிங்கம், என் முழக்கம் பார். நெக்ஸ்ட், நான் தானே மயில், நான் தானே மயில், என் தோகையை பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். முழக்கம் பார் அங்கே எழுதியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு லைன் தான், நான் தானே சிங்கம், நான் தானே சிங்கம் மட்டும் தான் எழுத போகிறீங்க. இதுக்கு மட்டும்தான் 3 லைன் எழுத போகிறீங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. இதோட அரசே அதோ ஒரு நாய், கொட்டேஷன் மார்க் கம்மா போட்டுக்கோங்க. அந்த இடத்தில் விட்டு விடலாமா கொஷின் மார்க். குதிரையே ஆச்சரியக்குறி, நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய். நாயை குதிரையின் மீது அமர வைத்தனர் ஃபுல் ஸ்டாப். அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது கமா ஃபுல் ஸ்டாப். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட அந்த லெசன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் 7th lesson next வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங்.